கோவை தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு 100க்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் பேசிய இயக்கத் தலைவர் ஈசுவரன், தமிழக அரசு கட்டாய கல்வி உரிமைச் சட்டத்தை செயல்முறையில் முறியடிக்கிறது என குற்றம் சாட்டினார். ஒவ்வோர் ஆண்டும் ஏப்ரல் மாதம் தொடங்க வேண்டிய இணையதள சேர்க்கை இதுவரை தொடங்கப்படாதது வெட்கக்கேடாக உள்ளது என்றும் தெரிவித்தார். அரசு பள்ளிகளில் LKG வகுப்புகள் இல்லாததும் சட்டத்துக்கு விரோதமாகும் என்றும் வலியுறுத்தினார். CBSE, ICSE பள்ளி மாணவர்களையும் இணையதள சேர்க்கை பட்டியலில் சேர்க்க வேண்டும் என கோரினார்.
கட்டாய கல்வி உரிமை சட்டம் வந்த பிறகு லட்சக்கணக்காக பணம் கட்டி படிக்கும் தனியார் பள்ளிகளிலும் ஏழை மாணவர்களுக்கு இடம் கிடைத்தது. கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக எவ்வளவு கட்டணம் கட்டி படிக்கின்ற தனியார் பள்ளிகளானாலும் ஏழை மாணவர்கள் சேர்ந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இந்த ஆண்டு தமிழ்நாடு அரசு இதுவரை இணையதள சேர்க்கையை துவங்கவில்லை. இதை வன்மையாக கண்டிக்கின்றோம். கட்டாய கல்வி உரிமை சட்டத்தை முடக்குகின்ற வகையில் தமிழ்நாடு அரசு செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. காலம் தாழ்த்தி அறிவித்தால் பெற்றோர்களால் வருமான சான்றிதழ் எடுக்க முடியாது, ஜாதி சான்றிதழ் எடுக்க முடியாது, இருப்பிட சான்றிதழ் எடுக்க முடியாது, அவர்கள் சேர முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் மாதம் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தினுடைய சேர்க்கை தொடங்கிவிடும். ஆனால் இப்போது மே மாதம் தொடங்கிவிட்டது. இன்னும் தமிழ்நாடு அரசு இதை அறிவிக்கவில்லை. பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர், பள்ளிக்கல்வித்துறை செயலாளர் எல்லோரிடத்திலும் நாங்கள் புகார் அளித்து விட்டோம். ஆனால் தமிழக அரசு இதுவரை இதற்கான பதிலை தெரிவிக்கவில்லை. வெட்கமாக இருக்கிறது. எதுவுமே கட்ட முடியாத ஒரு தூய்மை பணியாளருடைய குழந்தை காசு இல்லாம அந்த பள்ளிக்கூடத்தில் சேரும். இப்படிப்பட்ட வாய்ப்பை ஏன் பறிக்கிறீங்க? உங்க குழந்தை மட்டும்தான் இந்த மாதிரி பள்ளிக்கூடத்தில் படிக்கணுமா? அமைச்சரோட குழந்தை மட்டும்தான் இந்த மாதிரி பள்ளிக்கூடத்தில் படிக்கணுமான்னு கேட்கிறேன். ஏழை குழந்தைகள் படிப்பதற்கு ஏன் நீங்கள் தடையாக இருக்கிறீர்கள்? என்ன பிரச்சனை உங்களுக்கு? நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறதுல அந்த ஏழை குழந்தை பாதிக்கப்படணுமா? அந்த குழந்தையுடைய கல்வியை நினைத்து பாருங்கள். இந்த திட்டத்தை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று தமிழ்நாடு அரசை கேட்டுக்கொள்கின்றோம். அதே போல 12வது தேர்வு முடிச்சிருச்சுன்னா 10 லட்சம் பேர், 8 லட்சம் பேர் +2 தேர்வு எழுதுறாங்க, 7 லட்சம் பேர் பாஸ் பண்றாங்க. அவங்கெல்லாம் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் சேரணும்னா சிங்கிள் விண்டோ சிஸ்டம். ஒவ்வொரு குழந்தையும் 10 கல்லூரிக்கு 15 கல்லூரிக்கு போய் அப்ளிகேஷன் போடுறான். அவனால் ஒவ்வொரு பக்கம் போய் அலைய முடியல. சிங்கிள் விண்டோ சிஸ்டம் வேணும்னு கேட்குறோம், 10 வருஷமாக கேட்குறோம். உங்களுக்கு என்ன பிரச்சனை இதை நிறைவேற்றுறதுல? சிங்கிள் விண்டோ சிஸ்டம் இந்த வருஷம் நீங்கள் கொண்டு வரணும். உயர்கல்வித்துறை அமைச்சர் இதில் கவனம் செலுத்த வேண்டும்.